சீசனல் இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிச்சான இது வந்து நீங்கள் பார்க்கணுன்னா அடுத்து இதுக்கு அடுத்து வந்து நமக்கு திருநெல்வேலி அந்த நாங்கள் அந்த பெல்ட்டில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு இடையில இது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இங்கே என்னன்னா எல்லாமே நாங்கள் டாக்குமெண்ட் பண்ண ஒவ்வொரு விஷயமுமே நெஸ்டிங் சைட்டாக தான் இதை வந்து பண்ணோம். ஸோ அதனால தான் இது ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. ஸோ அதுக்கு அடுத்து இதை இதுக்கு வேணால் ட்ரையாக இருக்கும். ஆனால் இது வந்து நேச்சர் ரிசோர்ஸை அதிகமாக இங்கே எடுத்து கொடுக்கக்கூடியது. இங்கே வந்து நிறைய பாண்ட்ஸ் இருக்கும். ரவி சொல்லுவாப்புல நிறைய ஊத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ஒரு தடவை நம்ம ஒரு நல்ல மழை பெஞ்சதுன்னா இந்த மழை உள்ளே வாங்கி வச்சு அங்கங்கே ஊத்துக்களாக கொடுக்கும். அதில் சிலது வந்து அவங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்ட் இதே இருக்கும். இந்த ஊர்க்காரங்க என்னென்னா, யாராவது ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னா அந்த ஊத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்களோட லைஃபோட அது ரொம்ப கனெக்டடான ஒரு விஷயம். ஸோ அப்போ அதை ப்ரொடெக்ட் பண்ணி இன்னும் அது அவங்களோடய அதை நம்ம நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிறது மதுரையில் இருக்கிற, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஆன ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சரித்திரமும் இருக்குது. சரித்திரத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட இந்த இடத்த ஆதாரமாக வச்சு எத்தனையோ உயிரிகள் இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த இடத்துல ஸ்டடி எடுக்க வேண்டிய விஷயங்களும் நிறையா இருக்குது. இன் ஃபியூச்சர் அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். அது ரவியின் நினைவுகளோட. நன்றி.